சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஆதார் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நாடு முழுவதும் 2 கோடிக்கும் அதிகமான இறந்தவர்களின் ஆதார் எண்கள் நீக்கப்பட்டுள்ளன. ஆதார் எண்ணை தவறாக பயன்படுத்துவது மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற முயற்சிக்கும் மோசடிகளை தடுப்பதே இதன் நோக்கம். இறந்தவர்களின் தரவுகளை பெற ஆதார் ஆணையம் பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. இந்திய தலைமை பதிவாளர், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் பொது விநியோக திட்டம், தேசிய சமூக உதவி திட்டம் மூலம் தரவுகள் பெறப்பட்டு இறந்தவர்களின் ஆதார் அட்டைகள் செயலிழக்க செய்யப்பட்டு வருகின்றன. இறந்தவர்களின் தரவுகளை பெற நிதி நிறுவனங்கள் மற்றும் அதுபோன்ற பிற அமைப்புகளுடன் இணைந்து செயல்படவும் ஆதார் ஆணையம் திட்டமிட்டு வருகிறது. ஒரு ஆதார் எண் ஒருபோதும் வேறொரு நபருக்கு மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்படாது. இருப்பினும் ஒரு நபர் இறந்த பிறகு அவரது ஆதார் எண்ணை செயலிழக்கச் செய்வதன் மூலம் மோசடிகளை தடுக்க முடியும். அரசு நலத்திட்டங்களை பெற இறந்தவர்களின் ஆதார் எண்ணை தவறாக பயன்படுத்துவதும் தடுக்கப்படும். இறப்பு சான்றிதழ் வழங்கும் பதிவு அதிகாரிகளிடமிருந்து ஒருவரின் இறப்பு சான்றிதழை பெற்று குடும்ப உறுப்பினர்களும் அரசுக்கு தகவல் தெரிவிக்கலாம். மை ஆதார் போர்ட்டலில் இறந்தவர்களின் சான்றிதழ்களை பதிவு செய்யலாம். இதற்காக குடும்ப உறுப்பினரின் இறப்பை தெரிவித்தல் என்ற வசதியை மை ஆதார் போர்ட்டலில் ஆதார் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. 25 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த வசதி தற்போது உள்ளது. மற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை இந்த வசதிக்காக ஆதார் போர்ட்டலுடன் இணைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. குடும்ப உறுப்பினர் தனது ஆதார் விவரங்களை குறிப்பிட்டு இறந்தவரின் ஆதார் எண், இறப்பு பதிவு எண் உள்ளிட்ட விவரங்களை ஆதார் போர்ட்டலில் சமர்ப்பிக்கலாம். அதை சரிபார்த்த பிறகு இறந்தவரின் ஆதார் எண்ணை செயலிழக்கச் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளது.